நான் பேச மாட்டேன்.
சொல்ல முடியல. மிட்டாய் கடைக்கு வந்திருக்கோம்ட்டு. மிட்டாய் கடைக்கு.
நீங்க தான் சொல்றீங்களா? அதை நானும் சொல்லணுமா? நாங்க வந்து மிட்டாய் கடைக்கு வந்திருக்கோம். அந்த மிக்சர் ஆ அது குச்சியா இருக்கிறது வேணுமா?
எது? அது வேண்டாம், வேறு ஏதாச்சும் வாங்க.
இது கேவலம் அந்த கலவர்
ஆ, அது வாங்க.
ரெண்டு ரூபாய் சில்லறை இருக்கா?
கடையை விடு.
பூவா போமா?
ம்
வெங்காயம் தக்காளி அடியில தான் மாட்டிருந்திருக்கு.
வாங்கிச்சிட்டா?
அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகவில்லை, காப்பாத்திட்டோம்.
ஆ
கீழே உட்காந்துக்கோமா, கீழே உட்காந்துக்கிட்டா
ம் கேமரா எதுவும் ஷேக் ஆக, லேசாக ஷேக் ஆனாலும் அப்படியே மூஞ்சி இதாகுது.
ஐயோ அப்படிலாம் ஆகலாதே. நீங்க ஆட்டுறீங்க.
ஆ, முன்ன இது லேசாக இதானாலும் இது அந்த அளவுக்கு இருக்காது.
என்ன சவுண்டு?
ஆ, அது மிக்ஸு ஓடுது சொல்லு.
ஆ
மிக்ஸு
ஓ மிக்சி விடுதான்.
ஆமாம், நாங்கள் வந்து மன்னார்குடி போயிட்டு வந்தோம். இப்போ தான் மன்னார்குடிக்கு வந்துட்டு மேடம் ஆயில் கேட்டிருந்தாங்க, நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டும் கேட்டிருந்தாங்க. கொண்டு கொடுத்துட்டு வர்றப்ப அப்படியே கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். இது எப்போவும் வாங்குற மாதிரி தான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு இடத்த பார்த்தோன்னா ஒரே ஆனந்தமாயிடுச்சு. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு நாங்கள் மன்னார்குடியில் வாங்கினோம். இது வந்து குஞ்சான் செட்டியார் கடைன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய மன்னார்குடியில் பெரிய பெரிய கடைகள் வந்திருக்கும். ஆனால் இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கிற கடை. இந்த கடை நம்ம அம்மா அப்பாலாம் வந்துட்டு மன்னார்குடியெல்லாம் போகிறப்ப ஏதாவது திங்கிறதுலாம் வாங்கிட்டு வர்றப்ப இந்த கடை தான், குஞ்சான் செட்டியார் கடையில் தான் அந்த மிட்டாய் கடை. இதில் தான் திங்கிறதுலாம் முன்னாடி வாங்கிட்டு வருவோம்.
மன்னார்குடியில் ஃபேமஸான கடை தான் அது.
அப் முன்னாடி இப் அப்பையிலேருந்து பல இப்போ நிறைய பெரிய பெரிய கடைகள் வந்துட்டு, ஆனால் இந்த கடை மாறவே இல்லை.
இப்போ அப்போலேருந்து இருக்கு பழமே. ம் ம்
அதே இடத்துல தான் இருக்குது, அதே சைஸில் தான் இருக்கு. ஆமாம், எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இந்த இந்த கடையில் வந்துட்டு மற்ற கடைகளில் வந்துட்டு இப்போ நிறைய எதுக்கும் பேக் பண்ணி நிறைய இருக்கும். ஆனால் இது வந்து அன்னன்னைக்கு போட்டு அன்னன்னைக்கு தர்றது, அதான் ஸ்பெஷல். சுட சுட அந்த மாதிரி போட்டு தருவாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நான் சாப்பிட்டு எவ்வளோ வருஷம், நாங்கள் காலேஜ் படிக்கிறப்ப இந்த பக்கோடா வாங்கி சாப்பிடுவோம். சுட சுட போட்டு தருவாங்க. இந்த வீடியோ பார்க்க என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஞாபகம் வரும் எல்லாருக்கும். குஞ்சான் செட்டியார் கடையில் வந்து பக்கோடா வாங்கி சாப்பிட்ட அனுபவம் ஞாபகம் இருக்கும். நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நடந்து இப்படி பேசிக்கிட்டு வர்றது. அது நாங்கள் இது நிறைய டைம் போவோம். நானும் ரொம்ப காலேஜ் படித்தப்ப நான் வாங்கி சாப்பிட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஸ்பீடாக வர்றப்ப அந்த கடை கொஞ்சம் உள்ளார இருக்க மாதிரி இருக்குமா, அப்புறம் நாங்கள் நிற்க மாட்டோம், அப்படியே வந்துடுவோம். இன்றைக்கி வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கினேன்னா பக்கத்தில் பார்த்த உடனே ஏன் இந்த கடை இருக்கே, இன்னுமா அந்த கடை இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. டக்குன்னு போயிட்டு சும்மா வந்துட்டு பக்கோடா, அப்புறம் வந்து இந்த கடலப்பருப்பு, மிச்சரு, கா கார பூந்தி இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் பழம் வாங்கினோம். அப்புறம் பூ நாற்பது ரூபா பூ வாங்கினோம். அப்புறம் வந்து பால், தயிர், வெல்லம், நடக்கடலை,
இந்த மாதத்துக்கு தேவையானதை வாங்கியாச்சு.
ஆமாம், அவ்வளோதான். பாத்திரம் விளக்குற சோப்பு இதுதான் இப்போதைக்கு இந்த மாதத்துக்கு இல்லை. இது இல்லாத பொருள்லாம் பார்த்து அப்படியே வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து சும்மா சிம்பிளான வீடியோ தான். ஆனால் வந்துட்டு இதை பார்த்த உடனே ஒரு ஆனந்தம். இதை வந்து உங்களுக்கு பகிரணுங்கிறதுக்காக தான். மன்னார்குடியில் சுற்று வட்டாரங்களில் உள்ளவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த குஞ்சான் செட்டியார் கடையில் வாங்கினது எங்களுக்கும் பிடிக்கும், நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு
ஆனால் இப்போ என்ன எவ்வளோ கூட்டம் பார்த்தியா?
கூட்டம் பார்த்தீங்களா ஞாபகம் இருந்ததெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நல்லாயிருக்கும். சாப்பிடுவோமா? ஆமாம், இது சூடாக இருக்கும்மா, சூடாக இருந்தது பக்கோடா. அப்புறம் வந்து ரெண்டு நாளாக வீடியோ போட முடியலை, கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். அதனால் வந்துட்டு வீடியோ போட முடியலை. நாளையிலேருந்து நமக்கு அடுத்தடுத்து தோட்டத்தில் வேலை நிறைய இருக்குது. நம்ம செடி வந்து கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு, ஆனால் களை அதை விட அதிகமாக இருந்திருக்கு. நாளையிலேருந்து நம்ம தோட்டத்தில் வந்து களை எடுக்கிற வேலை தான். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இதுதான்.
ரெண்டு நாள் ரெஸ்ட்டு.
ம் ரெண்டு நாள் தான்.
ரெஸ்ட்டு தான். ஆனால் வயலுக்கு தான் ரெஸ்ட்டு, நமக்கு ரெஸ்ட் இல்லை.
ஆமாம், எங்களுக்கு வேலை இருந்தது தான்.
ப்ரொமோஷனுக்கு போயிருந்தோம், கும்பகோணம் போயிருந்தோம்.
ஆமாம், வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோமா, அதே நேற்று ஒரு நாள் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கு மொதல் நாள் வந்து மொதல் நாள் என்ன பண்ணுவோம்,
மன்னார்குடியை விட்டு தாண்டி வெளியில் போனோம்னா வீடியோ எடுக்கணும்னு ஒரு நாள் ஆகிடுது.
ஆ ஒரு நாள் ஆகிடுது. சூப்பராக இருக்கும் பக்கோடா. இது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சாப்பிட்றப்ப நமக்கு மெல்றப்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இப்போ மதியத்துக்கு வந்து சி ம ஒல ஒளர்றோம் பார்த்தீங்கன்னா இல்லையா. நைட்டுக்கு வந்து மாவு இருக்குது, தோசை ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டியதாக சாப்பிட்டுட்டு இந்த பூவை கட்டி வச்சுட்டு அப்படியே படுக்க வேண்டியதாக. மணி வந்துட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. இப்போ வீட்டுக்கு வர நான் ரெண்டு நாளாக வீடியோ போடல. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏதோ உடம்பு முடியலையா சிஸ்டர் அப்படின்லாம். ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வேலை இருந்தனால வீடியோ போட முடியல. நாளையிலேருந்து கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோ வரும். அப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்காக சூப்பராக வந்து நம்ம கொஞ்சம் அதுக்கான வேலைப்பாடும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சரியாக ரெண்டு நாளாக வீடியோ போகிற போட முடியலை. அது என்ன ஸ்பெஷலுங்கிறது நாளைக்கு காலையில் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய்.
ஏன் இதில் சஸ்பென்ஸு? இந்த இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கொழுக்கட்டை மாவு அந்த பூரணத்துக்கு உள்ளதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அதுக்கான வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
உங்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு சூப்பராக நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து கொழுக்கட்டை மாவு தர போகிறோம், வெல்லம் தர போகிறோம், அப்புறம் வந்து பச்சை வறுத்து உடைச்ச பாசிப்பருப்பு தர போகிறோம் பூரணம் செய்கிறதுக்கு. அதெல்லாம் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தரோம், சூப்பராக வரும் கொழுக்கட்டை. நாளைக்கு நான் கொழுக்கட்டை வீடியோவும் நாளைக்கு எடுக்கலான் இருக்கேன். ஏன்னா எப்படி பண்ணுறது என்னங்கிறது ஒரு வீடியோ போட்டோம்னா வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நாளைக்கு காலையில் அந்த வீடியோ வரும். சரி, ஓகே, பா. நாளையிலேருந்து ரெகுலராக நம்மளோட வீடியோ வரும், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.